இந்த நாம கேள்வி என்ற அதிகாரம் பார்க்கலாம் இந்த அதிகாரம் வந்து நாற்பத்தி ரெண்டு கேள்வி பால் பொருட்பால் இயல் அரசியல் குரல் நானூற்றி பதினொன்றுல இருந்து நானூற்றி இருபது வரைக்கும் செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை செவியால் கேட்டறியும் செல்வம் செல்வங்களுள் ஒன்றாக போற்றப்படும் செல்வம் ஆகும் அச்செல்வம் செல்வங்கள் எல்லாவற்றிலும் தலையானதாகும் செவியால் கேட்டறியும் செல்வம் செல்வங்களுள் ஒன்றாக போற்றப்படும் செல்வம் ஆகும் அச்செல்வம் செல்வங்கள் எல்லாவற்றிலும் தலையானது ஆகும் அடுத்த குரல் செவிக்குணவில்லாத பொழுது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும் செவிக்குணவில்லாத பொழுது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும் செவிக்கு கேள்வியாகிய உணவு இல்லாதபோது அதற்கு துணையாக உடலை ஒப்புமாறு வயிற்றுக்கும் சிறிது உணவு தரப்படும் நம்மளோட காதுகளுக்கு வந்து நம்ம கேட்டு க கற்கக்கூடிய விஷயங்கள் வந்து எதுவும் இல்லாத போது நம்ம வயிற்றுக்கு பசிக்குமே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் உணவு நம்ம வயிற்றுக்கும் கொடுக்கப்படும் அதுதான் வந்து செவிக்குணவு இல்லாத போது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும் செவி உணர்வு கேள்வியுடையார் அவியுணவின் ஆன்றோரோடு ஒப்பார் நிலத்து செவியுணவிற் கேள்வியுடையார் அவியுணவின் ஆன்றாரோடு ஒப்பார் நிலத்து குறைந்த உணவருந்தி நிறைந்த அறிவுடன் விளங்கும் ஆன்றோருக்கு ஒப்பாக கேள்வி ஞானம் எனும் செவியுணவு அருந்துவோர் எனப்படுவ எண்ணப்படுவர் குறைந்த உணவருந்தி நிறைந்த அறிவுடன் விளங்கும் ஆன்றோருக்கு ஒப்பாக கேள்வி ஞானம் எனும் செவியுணவு அருந்துவோர் எண்ணப்படுவர் கற்றிலானாயினும் கேட்க அத்தொருவருக்கு ஒர்க்கத்தின் ஊற்றாண் துணை கற்றிலாயினும் கேட்க அத்தொருவருக்கு ஒர்க்கத்தின் துணை நூல்களை கற்காவிட்டாலும் கற்றவரிடம் கேட்டு தெரிந்து கொண்டால் அது நடை தளர்ந்தவனுக்கு உதவிடும் மூன்று போல துணையாக அமையும் நூல்களை கற்காவிட்டாலும் கற்றவரிடம் கேட்டு தெரிந்து கொண்டால் அது நடை தளர்ந்தவனுக்கு உதவிடும் மூன்று போல துணையாக அமையும் அடுத்த குரல் இழுக்கல் உடையுழி ஊற்றுக்கோள் அற்றே ஒழுக்கமுடையார் வாய் சொல் இழுக்கல் உடையுழி ஊற்றுக்கோள் அற்றே ஒழுக்கமுடையார் வாய்ச்சொல் ஒழுக்கமுடைய சான்றோரின் வழுக்கல் உடைய சேற்று நிலத்தில் ஊன்றுகோல் போல் வாழ்க்கையில் உதவும் ஒழுக்கமுடைய சான்றோரின் வழுக்கல் உடைய சேற்று நிலத்தில் ஊன்றுகோல் போல் வாழ்க்கையில் உதவும் எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும் எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும் எவ்வளவு சிறிதே ஆயினும் நல்லவற்றை கேட்டறிய வேண்டும் கேட்ட அந்த அளவிற்கு அவை நிறைந்த பெருமையை தரும் எவ்வளவு சிறியதே ஆயினும் நல்லவற்றை கேட்டறிய வேண்டும் கேட்ட அந்த அளவிற்கு அவை நிறைந்த பெருமையை தரும் பிழைத்துணர்ந்தும் பேதமை சொல்லார் இழைத்துணர்ந்தும் தீண்டிய கேள்வி அவர் பிழைத்துணர்ந்தும் பேதமை சொல்லார் இழைத்துணர்ந்தும் தீண்டிய கேள்வி அவர் எதையும் நுண்ணிய நுண்ணிதாக ஆராய்வதுடன் கேள்வி அறிவும் உடையவர்கள் சிலவற்றை பற்றி தவறாக உணர்ந்திருந்தாலும் கூட அப்போது அறிவற்ற முறையில் பேச மாட்டார்கள் எதையும் நுண்ணிதாக ஆராய்வதுடன் கேள்வி அறிவும் உடையவர்கள் சிலவற்றை பற்றி தவறாக உணர்ந்திருந்தாலும் கூட அப்போதும் அறிவற்ற முறையில் பேச மாட்டார்கள் செவி கேட்பினும் கேளா தகையவே கேள்வியால் தோற்கப்படாத செவி இயற்கையாகவே கேட்கக்கூடிய காதுகளாக இருந்தாலும் அவை நல்லோர் உரைகளை கேட்க மறுத்தால் செவிட்டு காதுகள் என்றே கூறப்படும் இயற்கையாகவே கேட்கக்கூடிய காதுகளாக இருந்தாலும் அவை நல்லோர் உரைகளை கேட்க மறுத்தால் செவிட்டு காதுகள் என்றே கூறப்படும் நுணுங்கிய கேள்வியர் அல்லோர் வணங்கிய வாயின் வாயினராதல் அரிது நுணுங்கிய கேள்வியல் கேள்வியர் அல்லோர் வணங்கிய வாயினராதல் அரிது தெளிவான கேள்வியறிவு இல்லாதவர்கள் அடக்கமாக பேசும் அமைதியான பண்புடையவர்களாக இருக்க முடியாது தெளிவான கேள்வியறிவு இல்லாதவர்கள் அடக்கமாக பேசும் அமைதியான பண்புடையவர்களாக இருக்க முடியாது செவியிர் சுவையுணரா வாயுணர்வின் மாக்கள் அவீனும் வாழினும் எண் செவியிர் சுவையுணர்வா சுவையுணரா வாயுணர்வின் மக்கள் மாக்கள் அவீனும் வாழினும் எண் செவி சுவை உணராமல் வாயின் சுவைக்காக மட்டுமே வாழும் மக்கள் உயிரோடு இருப்பதும் ஒன்றுதான் இல்லாமல் போவதும் ஒன்றுதான் செவிச்சுவை உணராமல் வாயின் சுவைக்காக மட்டுமே வாழும் மக்கள் உயிரோடு இருப்பதும் ஒன்றுதான் இல்லாமல் போவதும் ஒன்றுதான் தேங்க்யூ